வணக்கம் தோழர்களே. அறிவியலின் நிறம் சிவப்பு. உரை வீச்சில் இன்று இடம்பெறப்போகும் அற்புத விஞ்ஞானி ரிச்சர்ட் லெவின்ஸ் இங்கிலாந்தை சேர்ந்தவர். பிறகு அமெரிக்காவில் குடிபுகுந்தவர். அமெரிக்க கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை ஒரு உறுப்பினராக இணைத்துக் கொண்டவர். அற்புதமான அந்த மாமனிதர் மாடர்ன் ஈகாலஜி என்று அழைக்கப்படும் துறையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். இவர் ஒரு அற்புதமான எவல்யூஷனிஸ்ட். சார்லஸ் டார்வினின் வழிவந்த நாங்கள் நான்காம் தலைமுறை மார்க்சிஸ்டுகள் என்று தன்னை அறிவித்துக் கொண்டவர். மார்க்சியத்தின் அடிப்படையில் டார்வினியத்தை திரும்பவும் எழுதியவர். அவர் சொல்கிறார், நாம் அடிப்படையில் நம்முடைய பரிணாமவியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மார்க்சியவாதிகளால் நாம் ஈர்க்கப்படுவதை தவிர வேறு வழி இல்லை. உலகில் அனைவருக்குமான ஒரு அறிவியல் இருக்க முடியும் என்றால் அது சிவப்பு அறிவியல் தான் என்று ஒரு கட்டுரையில் அழகாக எழுதியிருக்கிறார். இந்த உரை வீச்சை அடுத்து நாம் இன்றைய புத்தகத்தை பார்ப்போம். இன்று நாம் அறிமுகம் செய்ய விரும்பும் புத்தகம் the power house of atom. The power house of atom புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட புத்தகம். மீர் பதிப்பகத்தின் சார்பாக வெளிவந்த இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் கிரில் கிளடாகாவ் எழுதிய இந்த நூல் ரேடியோ பிசிக்ஸ் பற்றி பேசுகின்றது. த என்ஜினியரிங் யங் மைண்ட்ஸ் என்கிற ஒரு ஜர்னலில் தொடராக வெளிவந்தது. இந்த புத்தகம் அற்புதமான ஒரு பாப்புலர் சயின்ஸ் புத்தகம். இந்த நூலில் நியூக்ளியர் ஃபியூஷன் பற்றி பேசுகிறார்கள். உலகில் உள்ள எல்லா அணு உலைகளும் அணு வெடிப்பை கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்தில் அணு சேர்ப்பு என்கின்ற முறையில் இந்த அணு உலைகள் அமைக்கப்படும். அப்போது உண்மையான பசுமையான எனர்ஜி நமக்கு கிடைக்கும் என்று இந்த புத்தகம் வருங்காலத்தை பற்றி பேசுகிறது. இன்று நாம் அறிமுகம் செய்ய போகும் அற்புதமான சோவியத் அறிவியல் அறிஞர், அறிவியலின் நிறம் சிவப்புதான் என்று நிரூபித்த அந்த மாபெரும் அறிஞர். இன்றைக்கு நாம் செயற்கை நுண்ணறிவை பற்றி பேசுகின்றோம். செயற்கை நுண்ணறிவு உண்மையில் எங்கிருந்து தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் செஸ் பிளேயிங் ஏஐ என்கிற ஒரு புத்தகத்தின் வழியே தொடங்கியது. இந்த புத்தகத்தை எழுதியவர் தான் அலெக்சாண்டர் கிராண்டார்ட். அலெக்சாண்டர் கிராண்டார்ட் ஒரு அற்புதமான நிபுணர். செஸ் is பிரசிசிலியா என்று அறிவித்தவர். காஸ் கொர்டார்டு தியரம் என்று உலகத்தில் மிக பிரசித்தி பெற்ற இவருடைய ஒரு கோட்பாடு உண்டு. இவர் பேசிக் கம்ப்யூட்டர் புத்தகம் என்று அழைக்கப்படும் கன்வர்சேஷன்ஸ் ஆஃப் புரோகிராமிங் என்கிற புத்தகத்தை முதலில் எழுதியவர். இரண்டாம் உலக யுத்தத்தின் பொழுது ஹிட்லரினுடைய இராணுவ சிமிக்கைகளை எல்லாம் கட்டுடைப்பதற்கு அமெரிக்காவிலே தோன்றியதுதான் கம்ப்யூட்டர் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சோவியத் யூனியன் அற்புதமாக தன்னுடைய ஃபைல்கா என்கிற ஒரு கணினியின் மூலம் ஏற்கனவே அந்த வேலையை செய்து கொண்டிருந்தது என்பது எவ்வளவு பெரிய உண்மை. இந்த கணினியை உருவாக்கி கொடுத்தவர்தான் மதிப்பிற்குரிய அலெக்சாண்டர் கிரான்டார்டு. இந்த கிரான்டார்டு மிக அருமையான ஒரு வேலை செய்தார். முதலில் மாஸ்கோவினுடைய மேத்தமெட்டிக்கல் சொசைட்டி என்கிற அமைப்பிலே இருந்து கொண்டு இவர் முதல் ரஷ்ய கம்ப்யூட்டர் என்று அழைக்கப்படும் ஆர் வி எம் ஒன்று என்பதை யுத்தத்திற்கு முன்னாலேயே ஏற்படுத்திவிட்டார். பல ஆண்டுகள் கழித்து சர்ன் என்று அழைக்கப்படுகின்ற தற்போதைய ஆய்வகம் அதை அழகாக எடுத்துக்கொண்டு போய் அங்கே அறிமுகம் செய்ததுதான் இணையம் என்பது வரலாறு. அடுத்து நாம் பார்க்க இருப்பது அறிவியலின் நிறம் சிவப்பு என்பதற்கான இந்திய உதாரணம். ஹோமி பாபா, இந்தியாவினுடைய அணு உலைகளை உருவாக்கிய அணுவியலின் தந்தை. இந்திய அறிவியலுக்கு சோவியத் யூனியனின் பங்களிப்பு என்பதுதான் இந்த பகுதி. இந்த பகுதியின் இன்று நாம் பார்க்க இருப்பது எப்படி நம்முடைய அணு உலைகள் கட்டமைப்பில் சோவியத் உதவியது என்பதைத்தான். நம்முடைய நாட்டில் யுரேனியம் கிடைக்காது. யுரேனியம் தாது விலை கொடுத்து மற்ற நாளிடமிருந்தான் வாங்க முடியும். மிகவும் விலை உயர்ந்த இந்த யுரேனியம் அதிகமாக இந்தியாவால் வாங்க முடியாது என்பதால் அதற்கு ஒரு யோசனையை தெரிவிக்க சோவியத் யூனியனில் இருந்து எமில் யானாவ் என்கிற அந்த அறிஞர் ஹோமி பாபாவை சந்திக்கிறார். அப்படி சந்திக்கின்ற பொழுது அந்த மெட்டலர்ஜிஸ்ட் சொல்ல இரண்டு விஷயங்களை பாபா பரிசீலிக்கிறார். அப்போதுதான் நம்முடைய த்ரீ ஸ்டேஜ் அணு உலைகள் உருவாகின. முதல் ஸ்டேஜில் கொஞ்சமாக யுரேனியத்தையும் அதிகம் புளூட்டோனியத்தையும் கொடுப்பார்கள். புளூட்டோனியம் நம் நாட்டில் ஓரளவுக்கு கிடைக்கும். ஆனால் நம் நாட்டில் அதிகம் கிடைப்பது தோரியம் தான். இந்த புளூட்டோனியம் யுரேனியம் இணைந்து முதல் ஸ்டேஜ் முடியும் போது தோரியம் இணைக்கப்படும். மூன்றாவது ஸ்டேஜில் ஏராளமான யுரேனியத்தை நாம் ஆலையிலிருந்தே பெற்று விடுவோம். இந்த யுரேனியத்தை வைத்து அணு உலைகளை நாம் அழகாக நடத்த முடியும் என்கிற உண்மையை இந்தியாவுக்கு சொல்லிக் கொடுக்க சோவியத்தில் இருந்து அனுப்பப்பட்ட அந்த மாபெரும் அறிஞர் இந்தியாவில் சாதித்ததுதான் நம்முடைய அணுவியல்கள். உலக அறிவியல் மட்டுமல்ல, இந்திய அறிவியலின் நிறமும் சிவப்பே. நன்றி.